அன்புடையர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக அகமைதி தியானத்தின் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முக்கியமாக பணி தொடர்ந்து பல்வேறு பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நேரம் இல்லை, காலையில் அவசரத்தில் இருக்கும் அப்படின்றவங்களுக்காக இரவும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்கிறது. காலையில் நடக்குது, இரவும் நடக்குது. 1 மார்ச் 8லேருந்து 10 மணி வரைக்கும், இரவு 8லேருந்து 10 மணி வரைக்கும் நடக்குது இந்த பயிற்சி வகுப்பு. இதில் ஆனாபான சதி என்ற தியான முறையை கற்றுக்கொண்டு பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் நம்ம அறிந்து கொள்வோம். 2 மணி நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நினச்சிங்கன்னா அதுக்காக நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இது கட்டணம் எதுவும் கிடையாது. இங்கே QR கோடை பயன்படுத்தியோ, இல்லை இங்கே இருக்க QR கோடை பயன்படுத்தியோ, இல்லை மேலே இருக்க வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்தியோ, அல்லது நம்மளுடைய இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த மீட்டிங் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பதிவு செய்து வந்துக்கலாம். பதிவு செய்த உடனே உங்களுக்கு ஜூம், அதாவது மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு தேவையான ஜூம் லிங்க் வந்து உங்களுடைய இமெயில் ஐடிக்கே வந்துடும். அங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேருந்து நேரடியாக பயிற்சி வகுப்பு கலந்துக்கலாம். ஸோ இதுதான் இதோடைய கட்டமைப்பு. இதில் ஏதாவது குழப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கூட கேளுங்க, நான் அதை எப்படின்றதை அடுத்து நான் சொல்கிறேன். நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் நம்ம சந்திப்போம். அதை வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி நம்ம வாழ்வியல் மட்டும் இல்லாமல் சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம். நம்ம நம்ம அக அமைதியை வளர்த்துக் கொள்வதற்கு இந்த தியான முறைகள் உதவும் என்று நம்புகிறேன். நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் rmahendran. நன்றி, வணக்கம்.